என்னது, இன்னொரு மெம்பர் வந்து பிளட் லைனில் ஜாயின் ஆக போறாரா? ஆமாங்க, ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் வந்து நம்மளுக்கு கிடச்சிது. ஸோ நயோமி இருக்காங்க பார்த்தீங்களா, ஜிம்மி யூஸோட ஒய்ஃப். அவங்க வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்கன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உமன்ஸ் சாம்பியன்ஷிப் வந்து வின் பண்ணாங்க சக்ஸஸ்ஃபுல்லாக கேஷ் இன் பண்ணி. பட் ஆல் ஆஃப் சடனாக பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவங்க சாம்பியன்ஷிப் வந்து ரிலிங்க்விஷ் பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சிருச்சு. அவங்க வந்து அவங்க ப்ரெக்னன்சியை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நயோமி வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க, இந்த மாதிரி வந்து it's a பாய்ன்னு சொல்லி கன்ஃபர்மேஷன் பண்ணியிருக்காங்க. அமெரிக்காலலாம் இது வந்து சாதாரண விஷயங்க ஜென்ரல் ரிவீல் பண்ணுறதெல்லாம். பட் இவங்க வந்து இது பெருசாக பார்ட்டியாக பண்ணலாம்னு நினச்சிருக்காங்க. But due to some issue இருந்திருக்கு நயோமிக்கு. ஸோ அதை வந்து இது கிராண்டியராக பண்ண முடியலன்னு சொல்லி அவங்களே வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஏதோ நல்லபடியாக குழந்தை பிறந்தா சந்தோஷம் தான், நமக்கு சந்தோஷம் தான். ஆனால் ஃபியூச்சர் அமெரிக்கன் ரெஸ்லர்ஸ்க்குலாம் இது சேடான விஷயம் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா பிளட் லைன் தான் வந்து காலங்காலமாக வந்து wwe வந்து ரூல் பண்ணிட்டு இருக்காங்க. ராக்காக இருக்கட்டும், ரோமன் ரெயின்ஸாக இருக்கட்டும், இப்போ ஜே யூஸோ ஜிம்மி யூஸாக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி நிறைய ரெஸ்லர்ஸாக இருக்கட்டும். ஸோ இப்போ இவரும் பாயாக இருக்காருன்னா ஃபியூச்சர் வேர்ல்ட் சாம்பியனாக தான் இருப்பார் இவரும். கண்டிப்பாக இருந்தால் சந்தோஷம்தான். So congratulations Naomi.